உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதே மாதிரி பண்ணுமா.
என்னம்மா, நீ ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு உங்கள் அப்பா உனக்கு பணம் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அதை நீ மலர் கல்யாண செலவுக்கு வச்சுக்கலான்னு சொல்கிற?
மாமா, நாம மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும்னு நீங்க தானே சொல்லுவீங்க. என் நகை காணாம போனப்போ நீங்க எதையும் எதிர்பார்க்காம எனக்கு உதவி பண்ண முன் வந்தீங்க. இந்த வீட்டு மருமகளாவும் என்னை கூட்டிட்டு வந்தீங்க. எனக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கீங்க. இந்த குடும்பத்தோட நல்லதுக்கு நான் இந்த சின்ன உதவி செய்யக்கூடாதா? இந்த பணத்தை நீங்க வாங்கிக்கோங்க மாமா.
பரவாயில்லம்மா, அது உன்கிட்டே இருக்கட்டும்.
இல்ல மாமா, இந்த பணம் உங்ககிட்ட இருந்தாதான் எனக்கு பெருமை. வாங்கிக்கோங்க.
ம்.
டேய், உண்மையிலேயே நீ பார்வதி விஷயத்தில் கொடுத்து வச்சவன்டா. இப்படி ஒரு புண்ணியவதி உனக்கு மகளாக பிறந்திருக்கா. அவ இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு இருந்திருக்கு.
ம்.
அந்த வகையில் நாங்களும் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணும்.